ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். திருவண்ணாமலையில் ஒரு சோக நிகழ்வை பற்றி பேச இப்பொழுது வந்துள்ளேன். அந்த மலைக்கு கீழே மண் சரிந்து மலை சரிந்து போன வீடியோவில் சொன்னது போல் தண்ணிக்குள்ளே இருந்து இப்போ ஏதோ கொஞ்சம் அந்த தண்ணிக்கு நிலம் கொஞ்சம் கிளியர் ஆகி இப்போ இந்த ஜேசிபியை வச்சு போலீஸார், தீயணைப்பு படையினர் எல்லாம் வந்து அதை கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே இருந்த அந்த மலைக்கு கீழே மலை அடி ஓரமாக வீடுகள் இருந்திருக்கும் போல். அவங்கெல்லாம் இந்த கூலி வேலை செய்கிறவங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லிக்கிட்டாங்க நியூஸில். அந்த பிள்ளைங்களில் வந்து நேற்று மதியம் 3 மணிக்கு போல் இது நடந்திருக்கு. 3 மணி அளவில் அது நடந்திருக்கு. அதில் வந்து 5 குழந்தைகள், 7, 7, 2 பெரியவர்கள், மொத்தம் 7 பேர். பக்கத்தில் ஏதோ ஒரு 2 வீடு இருந்திருக்கு. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஏதோ ஒரு அதிர்வு தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியில் ஓடி இருக்காங்க. போனவங்க அவங்களையும் ஒரு குரலை தட்டி கொடுத்து இதுமோ ஏதோ ஃபீலிங்காக இருக்குது எந்திரிங்கன்னு கூப்பிட்ருக்கலாம். நம்ம நாட்டில் தான் நிறைய நல்லவங்க இருக்காங்கங்கிறது தான் நமக்கே தெரியுமே. நம்ம தப்பிச்சா போதும், நம்ம வாழ்ந்தா போதும்னு நினைக்கிற மக்கள் தான் இன்றைக்கி நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் நடக்குது இல்லையா? இந்த சோகங்கள்லாம் ஏன் நடக்குதுன்னா அதை மாதிரி எல்லாம் ஆட்கள் இருக்கிறதுனால தான். இல்லை நல்லா நடந்திருந்தால் நல்ல காரியங்கள் தானே நடக்கும் இல்லையா? அவங்க எழுப்பியிருந்தா இந்த குழந்தைங்க 2 பேர் பெரியவங்க தூங்கியிருக்காங்க, அப்பா அம்மா, அவங்க பிள்ளைங்க 2, அக்கம் பக்கத்தில் இருந்த பிள்ளைங்க 2 3 பிள்ளைங்க, மொத்தம் 5 பேர் ஒன்றா விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. மழை இல்லையா, வெளியில் போக முடியாமல் அது விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. பக்கத்தில் ஓடுனாங்களா அவங்க வந்து, ஐயோ என்னமோ மாதிரி ஒரு மாதிரி இருக்குங்க, வாங்க எல்லாம் வெளியில் வந்துருங்கன்னு சொல்லி ஒரு குரல் கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். என்ன செய்வது? இதை தான் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருப்பேன். மனிதாபிமானம் அத்துப்போச்சு இந்த நாட்டில் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அது பாருங்கள், அது என்ன ஆயிடுச்சு, அந்த 7 பேரும், 2 பெரியவர்கள், 5 குழந்தைகள், அத்தனை பேரும் அந்த வீடு இடிந்து விழுந்து, அதற்கு மேல் மலை உருண்டு விழுந்து, மண் சரிந்து மலை உருண்டு விழுந்து, இப்போ அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறம் அந்த ஜேசிபியை வச்சு அதை எடுக்கிறாங்க. அதில் வந்து 2-3 குழந்தைங்க எடுத்திருக்காங்க. எல்லாம் வந்து 4வது 5வது படிக்கிற பிள்ளைங்களாம், பெண் பிள்ளை ஆண் பிள்ளை, அது கரெக்டாக எனக்கு தெரியல. ஒரு பெண் பிள்ளை, 2 பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளைன்னு சொன்னாங்க. அதில் இந்த 2-3 பேரை தான் எடுத்திருக்காங்களாம். அந்த பெற்றவங்கெல்லாம் அங்கே நின்று கதறிக்கிட்டு நிற்கிறாங்களாம். என்ன அந்த 2-3 பேரை எடுத்துட்டாங்களாம். அதில் ஒரு பிள்ளை இந்த ஒரு மலைக்கு ஒரு மலை விழுந்து அதுக்கு மேலே அந்த பிள்ளை இருந்து அதுக்கு மேலே ஒரு மலை விழுந்து நசுங்கியிருக்கு. அந்த பிள்ளை என்னவா இருக்கும், எப்படி இருக்கும், கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க மக்களே. இதெல்லாம் என்ன சொல்கிறது நம்ம, என்ன அந்த பிள்ளையை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்து அதை எடுக்கிறது ஏதோ அப்படியே ஒரு நிழல் மாதிரி காமிக்கிறாங்க. அது அப்படியே பிஞ்சு தொங்குற மாதிரி தான் இருக்குது. அந்த மூணாவது பிள்ளையை எடுத்து போட்டு ட்ரெஸ்ஸு பொருளை வச்சு தான் இது யார் பிள்ளைன்னு அவங்க பெற்றவங்க உருண்டு பிறண்டு கதறி அழுது துடிக்கிறாங்களாம். என்ன பண்ணுறது, என்ன 2-3 பிள்ளைங்களை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப ஆழத்தில். ஏன்னா அந்த மண் கல் அந்த வீடு இடிஞ்சு விழுந்து எல்லாம் அங்கே மேலே விழுந்திருக்கு. இந்த வயநாடு பிரச்சனை மாதிரி ஆயிருக்கு. அது மாதிரி இருக்கிறதுனால என்ன எடுத்து இப்போ கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் முடிவாகலை. அவங்களுக்கு சிரமமாக இருக்குது போல். மலை மண் இருந்தால் கூட நாங்கள் அள்ளி போட்டுட்டு எடுத்துருவோம். மலை ஒன்று மேலே ஒன்று உருண்டு கிடக்கும். அதுக்கு இடுக்கில் இருக்க அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி எடுக்க போகிறோம், ஒரு மலையை தூக்குனா இன்னொரு மலை மேலே போய் விழுது இடிக்குதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க போல். என்னவோ நம்ம என்னத்தை கண்டோம் மக்களே. இந்த கஷ்டங்கள் நடந்த கஷ்டங்களையும் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. மீண்டும் இது மாதிரி கஷ்டங்கள் இந்த நாட்டுக்கு வராமல் இருக்க முடிந்தவரை நாட்டில் நல்லதை செய்யுங்கள், நல்லதை பேசுங்கள், என்ன தானம் தர்மம் இதையெல்லாம் செய்யுங்கள். கஷ்டங்கள் குறையவாவது செய்யும், இல்லையா? அப்படித்தான் சொல்ல தோணுது. வேறு என்ன சொல்கிறது நம்ம, இல்லையா? கஷ்டந்தமாக அதை மனசுக்கே ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களிடம் பேசுகிறேன். மிச்சம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிந்தவரை இறந்த குழந்தைகளுக்காகவும் இருக்கும் மனிதர்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணி கொள்ளுவோம் நாம். வேறு என்ன செய்வது? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.